நெஞ்சம் பேசுதே.
ஆளே இல்லாத ரோட்ல யாருக்குமே அலாரம் அடிச்சிட்டு போற பொண்ணு? பொண்ணு, பார்த்து போ பொண்ணு. என் வீட்டுக்காரருக்கு நான் ஒரே ஒரு பொண்டாட்டி.
ஏக்கோ, என்ன என் வீட்டுக்காரர் மட்டும் 10 15 வச்சிருக்காரு? என் வீட்டுக்காரருக்கு நான் ஒரே பொண்டாட்டி தான்க்கா. பார்த்து தான்க்கா போவேன். நீங்கள் அமைதியாக உட்காருங்கக்கோ.
பொண்ணு, பொண்ணு.
ஐயா, என்னம்மா ஒவ்வொரு ஆளாக வரத்தா வந்துட்டு இருக்கீங்க? என்னம்மா பிரச்சனை?
பொண்ணு, மெதுவா போ பொண்ணு. ஏன் பொண்ணு அங்கிட்டு இங்கிட்டு ஒல்ட்டி ஒல்ட்டி வண்டி ஓட்டுற?
ஏ பத்துமா, நான் மெதுவாக தான் போகிறேன். நீங்கள் தான் அங்கிட்டு இங்கிட்டு அசைஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒழுங்காக உட்காந்தீங்கன்னா நான் சட்டு புட்டுன்னு வண்டி ஓட்டு போயிடுவேன். நீங்கள் தான் உயிரை வாங்கிட்டே இருக்கீங்களே. சை, சிறையா இருக்கப்பா.
சரி சரி, போம்மா, போ போ. ஏ பத்துமா, கொஞ்சம் தள்ளி போ பத்துமா, இடைஞ்சலா இருக்கு. ஏக்கோ, நம்ம என்ன ஹோட்டல் போட்டு ரூம் எடுத்தா தங்கியிருக்கோம்? என்னக்கோ, இருக்கிற இடத்துல தான்க்கா இருக்க முடியும். அதெல்லாம் சரிட்டி, கொஞ்சம் தள்ளி கொட்டி, ஓரமாக உட்காந்துருக்கேன், விழுந்துடுவேன். அட போங்கக்கா, விழுந்தா விழுந்துட்டு போக, ஒரு ஆள் மிச்சம். நாசமா போறவா, ஒரு ஆள் மிச்சங்கிறா. போகிற வழியில இவ்வளோ ஒரு தள்ளி தள்ளிடணும்.
எக்கோ, கவனமாக பிடிச்சிக்கோக்கா, முக்கு திரும்ப போகிறேன்.
ஆ சரி பொண்ணு, பார்த்து திரும்பு, எங்கேயா போட்டுக்கிட்டு போயிடாத. ஆமாம் பொண்ணு, ப்ளீஸ் பொண்ணு.
எம்மா தாய்களா, உங்களோட ஒரே ரோதனமா. வண்டி ஓட்டிருக்கப்போ உயிரை வாங்காதீங்க, பிடிச்சிக்கோங்கம்மா, நான் பார்த்து தான் திரும்புவேன்.
ஆ பார்த்து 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 பொண்ணு.
ஆ சரிக்கோ, எத்தனை பார்த்து பிடிங்க மொளை நீங்கள்.
எக்கோ, இடிச்சுக்கிட்டே வராது எக்கோ. ஆ நான் தான் அப்பயே சொன்னல எனக்கு இடம் இல்லைன்னு. சொல்லிக்கிட்டே இருக்கேன், இடிச்சுக்கிட்டே வாரீங்க. ஆ ஏன் மண்டைய வாடி பிடிச்சி இழுக்க. எம்மா எக்கோ, ஐயா பத்துமா பத்துமா, தலை விடு பத்துமா. பொண்ணு பொண்ணு.
எக்கோ, கண்ணை மறைக்காதீங்க, எப்படிக்கா வண்டி ஓட்ட எக்கோ?
ஏ பொண்ணு.
ஐயா, வண்டி வண்டி.
ஐயா, எந்த ஒரு பொம்பளைங்கன்னு தெரியல, கேளுங்கத்தலே வந்து இப்படி விழுந்து கிடக்குதுங்க. நம்ம தாலி அறுக்கிறதுக்குனே வருதுங்க போல. சை, வண்டியை ஓட்ட தெரிஞ்சா ஓட்டணும் ரோட்டில், இல்லைன்னா வீட்டில் செம்ம கிடக்கணும். இப்படி வந்து ரோட்டில் வந்து விழுந்துக்கிட்டு நம்ம உயிரை தான் வாங்குறாளுங்க. ஏமா இந்தாம்மா, எந்தி எந்தி. ஆமா ஏக்கோ எந்திரிங்கக்கோ, ஏக்கோ எந்திரிங்கக்கோ, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்கக்கோ, எந்திரிங்க.
எங்க எந்திக்க பாட்டுமா, என் இடுப்பு ஒரு மாதிரி கொரக்களிச்சிட்டு போகுது, என்னால் எந்திக்க முடியலையே. ஏக்கோ எந்திங்கக்கோ, நாங்களும் எந்திக்க முடியாம தாக்க எந்திச்சு நிற்கோம். எம்மா ஏம்மா நெட்ட கொக்கு இன்னும் அந்தரத்திலே தொங்குற நினைப்பா, எஞ்சி உட்காரு.
ஐயா வண்டி வண்டி.
ஏம்மா இங்கே வா முதல்ல, அப்புறம் பாப்பா வண்டியா. எங்கம்மா போறிய வண்டியில? அதுவும் ஒரு வண்டியில 4 பேர் போறிய, ஹெல்மெட்டு கூட போடல யாரும். மேடம் எங்களை ஜெயிலில் இல்லை போட்டாதீங்க மேடம், ப்ளீஸ் மேடம். ஏம்மா நான் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிடையாது, நான் டிராஃபிக் போலீஸ் தான். உங்களை எல்லாம் ஜெயிலில் போட மாட்டேன். நீங்கள் என்ன கொலையா பண்ணியிருக்கீங்க? எந்த ஊர்மா நீ? பக்கத்து ஊர் தான். எங்கம்மா போறீங்க இப்படி 4 பேர் ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு? நாங்கள் கன்னியாகுமரிக்கு போகலான்னு இருந்தோம் மேடம், நடுவழியிலே இப்படி விழுந்து வாரிட்டோம். கன்னியாகுமரிக்கா? எதுக்குமா அங்கே போறீங்க? மேடம் கன்னியாகுமரிக்கு போய் கண்ணாடி பாலத்தை பார்க்கலான்னு நினச்சேன் மேடம். வா, கண்ணாடி பாலம் பார்க்க தான் இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கீங்களாக்கா? மேடம் உங்கள் விசாரிப்பு முடிஞ்சதுன்னா நான் வீட்டுக்கு போகலாமா மேடம்? என் கால் கையெல்லாம் வலிக்குது. ஏம்மா நீ வீட்டுக்கு போ, இல்லைன்னா இங்கே படுத்து கடை, எனக்கு என்ன வருது? இப்படி ரோட்டில் ஒரு பைக்கில் 4 பேர் வந்ததுக்கும் ஹெல்மெட்டு போடாததுக்கும் 1500 ஃபைனு. ஃபைனை கட்டிட்டு எங்கனாலும் போமா. லிங்க ஃபைனை கட்டிட்டு போங்க. ஃபைனை கட்டலைன்னா வண்டியை பிடிச்சி வச்சுக்குவான், அவ்வளோதான்.
மேடம் மேடம் வண்டியை மட்டும் பிடிச்சிடாதீங்க மேடம், என் வீட்டுக்காரர் வண்டி மேடம், இனி அவ்வளோதான் கொன்றுவாரு.
அப்படி என்னம்மா 1500 ஃபைனை மட்டும் கட்டிட்டு போங்க.
மேடம் ப்ளீஸ் மேடம், நாங்கள் யாரும் காசு கொண்டு வரல மேடம்.
என்னது காசு கொண்டு வரலையா? 1500 வீட்டு கட்ட கூட உங்களுக்கு வக்கு இல்லாமல் ஒரு பைக்கில் 4 பேர் கிளம்பிட்டாங்க ஊர் சுத்த. ஏம்மா இங்கே பாரும்மா, 1500 ஃபீஸை கட்டு, இல்லைன்னா வண்டியை விட்டுட்டு பா.
ஏக்கோ இப்போ என்னக்கோ செய்ய?
பொண்ணு உன் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி காசு போட்டுற சொல்லு பொண்ணு.
ஏக்கோ அவர்கிட்டலாம் சொல்ல முடியாதுக்கோ, அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என் வீட்டுக்கார்ட்ட கேட்க முடியாது பொண்ணு, அவர் வீட்டுக்குள்ளே நட ஏற்ற மாட்டார் என்னைய. நீ இதை ஏதாவது பண்ணணும் பொண்ணு. பொண்ணு வாங்கி கொடு பொண்ணு உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, நான் அப்புறமா கொஞ்சமாக தாரம் பொண்ணு, கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கொடுத்துற பொண்ணு. இங்கே என்னால் நிற்க முடியலம்மா, கண்ணெல்லாம் வின்னு வின்னுன்னு தெரிச்சிட்டு வருது. காசை கட்டி வீடு போய் சேருவோம்.
மேடம் என் வீட்டுக்காரருக்கு போன் போடுங்க மேடம், அவர் உங்கள் செல்லுப்போனுக்கு காசு போட்டுடுவார்.
ஆ வா நம்ம செல்லு.
9 4 8 6.
ரிங்கு போயிட்டு இருக்கு. பேர் என்னம்மா?
என் பேர் பொண்ணு மேடம்.
ஏம்மா உன் பேரை அவன் கேட்டான், உன் ஹஸ்பண்ட் பேரை கேட்கேன்.
அவர் பேர் சுந்தரம் மேடம்.
ஹலோ.
ஆ யாரு?
எப்பா சுந்தரமா?
ஆமாம் மேடம், நீங்கள் யாரு?
நான் இந்த பைபாஸ் ரோட்டில் இருக்கிற டிராஃபிக் போலீஸ் பேசுகிறேன். உங்கள் ஒய்ஃபு உங்கள் வண்டியை எடுத்துகிட்டு வந்து இங்கே நடு ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க. ஹெல்மெட் வேற போடலை, கூட 4 பேரை ஒரே வண்டியில் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அதுக்காக 1500 ஃபைனு, அதை கட்டுங்க.
என்ன மேடம் சொல்றீங்க? என் ஒய்ஃபா? அவ வீட்டுல வண்டியெல்லாம் கழுவிட்டு இருக்கா. என்னங்க என்னங்க?
ஏம்மா நல்ல வண்டி கழுவுனா. இந்தா உன் ஒய்ஃப்டே குடிக்க பேசி.
என்ன பொண்ணு இதெல்லாம், எங்க இருக்கு நீ? ஏங்க நாங்கள் கன்னியாகுமரிக்கு பாலம் பார்க்க போகலான்னு இருந்தோங்க. உங்களுக்கு தெரியாம உங்க வண்டியை எடுத்துட்டு வந்துட்டேங்க. வண்டியை வேற கீழே போட்டுட்டேங்க, போலீஸ் பிடிச்சிட்டாங்க. என்னடி சொல்ற? வண்டிக்கு என்னாச்சு? எங்க வண்டிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எங்க ப்ளீஸுங்க, உங்களை காசை கட்டுங்கங்க. நாசமா போறவா, வண்டிக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அப்புறம் இருக்குடி உனக்கு. எங்க வண்டிக்கு ஒன்றும் இல்லைங்க, ப்ளீஸுங்க. காசை கட்டி தொலைறேன், ஆனா அந்த வண்டியோட அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு. என் வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான், உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன்டி. எங்க எங்க king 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 madam போனை வச்சுட்டாரு மேடம். உங்க செல்லுக்கு காசு போட்டு விடுவாரா மேடம்? நாங்க கிளப்பலாமா?
பாங்க பாங்க போய் தலைங்க. இனிமேல் எல்லாரும் ஒழுங்கா வீடு போய் சேருங்க. வந்துட்டாளுங்க காலங்காத்தால ஷாவுகிறாகிய.
ஏக்கோ என் வீட்டுக்காரர் வீட்டுக்கே வாராதான்னு சொல்லிட்டாருக்கோ.
இவா ஒருத்தி வீடு போய் சேர்றது இங்கே பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்கே வீட்டுக்குள்ளே விடாதெல்லாம் ஒரு பிரச்சனையா? வா பொண்ணு பார்த்துக்கலாம். ஏம்மா வாங்கின அடிக்கி மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டாதான் மனசு ஆறும். என்ன அடி மக்களே, மறக்காம kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். மக்களே, இதே மாதிரி காமெடி பார்க்கணுன்னா நீங்கள் ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. ப்ளீஸ் மக்களே, உங்கள் பொண்ணான கைகளை வச்சு ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு போயிருங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். வரட்டுமா?
ஓம் கிரீம் காளி காளி கஜ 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 கஜ. ஓ பச்சை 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 பச்சை. ஓ ஓசமா.
ஓ my God, என்ன இந்த ஆளு இவ்வளோ தண்ணி ஊற்றுறான்? இது சரிப்பட்டு வராது. இந்த ஆளை இப்படியே விட்டானா நம்ம மேலே தண்ணி ஊற்றி ஊற்றி லூஸ் ஆக்கிடுவான். யோ இங்கே வாயா ஒரு நிமிஷம்.
என்னம்மா என்ன சொல்லுங்க.
நீ இந்த வேலை பார்க்கறதுக்கு உனக்கு எவ்வளோ தருவாங்க?
ஒரு 2000 ரூபா கொடுப்பாங்கம்மா.
யோ நான் சொல்கிறேன், உனக்கு 3000 ரூபா தரேன், விட்டுறியா? எனக்கு எதுவுமே இல்லை. இவங்க தெரியாமல் என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க இங்கே.
ஓ என்னம்மா சொல்றீங்க, எதுவும் இல்லையா?
ஆமாய்யா, உனக்கு என்ன காது கேட்காதா? நிஜமாக தான் சொல்கிறேன், எனக்கு எதுவுமே இல்லை.
இங்க வர்றவங்க எல்லாரும் அப்படிதாம்மா சொல்லுவாங்க. உங்க பேச்செல்லாம் நம்ப முடியுமா?
யோ ரொம்ப பேசாதையா, வேணா கூட 2000 போட்டு 5000 தரேன், இனி விட்டுரு.
என்னையா என்னம்மா நினைச்ச? என்னை என்ன பைத்தியம்னு நினைச்சியா? காசை வாங்கிட்டு பண்றவன் நினைச்சியா? அப்படிலாம் கிடையாதும்மா, நான் மந்திரவாதி, ஒரிஜினல் மந்திரவாதிமா, காசெல்லாம் வாங்க மாட்டேன். ஓ ஓசமா.
ஓ my God, என்ன இவன் ரொம்ப பண்ணுறான். ச்சே, இங்கேருந்து எப்படி தான் நம்ம தப்பிக்கிறது?
ஏம்மா இது ரொம்ப உக்கரமா இருக்குமா, இதுகிட்ட நம்ம பேச முடியாது. நான் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, நான் சொன்ன மாதிரி செஞ்சாதான் சரியா போகும்.
என்னையா சொல்றீங்க? என்னையா செய்யணும்? என்ன செய்யணும் சொல்லுங்க, செஞ்சுருவோம்.
முதல்ல இந்த பிள்ளைய ஒரு டான்ஸ் ஆட சொல்லுங்கம்மா, டான்ஸ் ஆட சொல்லுங்க, அப்பதான் சரியா போகும்.
என்னட்டு டான்ஸ் ஆடணுமா? டான்ஸ் எதுக்கு ஆடனியா? சம்மந்தமே இல்லாம.
என்னம்மா ரொம்ப பேசுறீங்க? நான் சொல்றது செய்யலைன்னா எல்லாரும் ரத்தம் கக்கி தான் சாவீங்க.
என்னக்கா இவன் சொன்னதை கேட்கலன்னா ரத்தம் கக்கி சாவாங்கிறான்.
அத்தாண்டி எனக்கு பயமா இருக்கு. நம்ம எதுக்குடி ரத்தம் கக்கி சாகணும் சம்மந்தமே இல்லாம? சை, காலையில யார் மூஞ்சில முழிச்சது இல்லை, ரத்தம் கக்கி சாவாங்கிறானே.
ஏக்கோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கோ.
யார்கிட்ட வந்து தஞ்சம் கேட்க? நாளைக்கு சாவு போகிற கிளவிட்டு வந்து பயமா இருக்குன்னு இருக்க. நானே பயந்து போய் கிடக்கேன்.
ஏக்கோ என்ன நாளுக்கோ என்னை மட்டும் பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போய் சேர்த்துரு.
கிளங்கிட்டி உன்னை அப்பவே கிளம்ப சொன்னேன். அவனை பார்த்தாலே எனக்கு டவுட்டாக இருக்குன்னு நீ தான் ஒரு சொல்லி பேச்சு கேட்க மாட்டேங்கிற. இப்போ பாரு இவங்கிட்ட மாட்டிக்கிட்டே. ஐயோ என்னதான் பண்ண போறமாப்பா.
ஏம்மா கேட்கலையா உன் காதுல? ஆடுமா ஆடு, நல்ல பாட்டு ஆடு, காவாலையா பாட்டுக்கு ஆடுமா, அதுதான் ஃபேமஸு. ஆடுமா ஆடு, சட்டு புட்டுன்னு ஆடுமா, எனக்கு நேரம் இல்லை.
நேரம் இல்லைன்னா பாயா இருந்துக்கிட்டு எங்கள் உயிரை வாங்கிட்டு இருக்கான். கிராண்ட்மா என்ன கிராண்ட்மா இதெல்லாம்? உங்கள் பேச்சு கேட்டு தானே நான் வந்தேன். இவன் என்ன இப்படி பண்ணுறான்? டான்ஸ் எல்லாம் ஆட சொல்கிறான், அதுவும் காவாலய பாட்டுக்கு ஆடணுமா? ப்ளீஸ் கிராண்ட்மா என்னை மட்டும் எப்படியாவது காப்பாத்துங்க. ஆமாட்டி வாங்க, நாளைக்கு சாவு போகிற கிளவிக்கிட்ட வந்து எல்லாரும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கங்க. என்னையவே ஒரு காப்பாற்ற ஒரு ஆள் வேணும், நீங்கள் என்கிட்ட வந்து காப்பாத்துங்கங்க. சை என்னதான் இலவா காலங்காத்தால் யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரில. இந்த நாச்சமாக போகிறவனுக்கு காலம் போன காலத்தில் காவாலைய பாட்டு கேட்குதான் காவாலையா.
எந்திரிமா எந்திரி. அம்மா தள்ளுங்கம்மா, கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க. போங்க போய் முதல்ல பேஷண்ட்டை பிடிங்க, பேஷண்ட் ஓடிட போறான். ஐயோ இந்த டாக்டரா ஊசி போட்டே கொண்டுருவானே, உங்களை தப்பிச்சுன்னு இந்த இடத்த விட்டு. சார் சார் ஓடுறான், தள்ளுங்க தள்ளுங்க. நில்லுடா, எங்கடா ஓடுற? சார் சார் விடுங்க சார், விடுங்க சார், ப்ளீஸ் சார். நீங்கெல்லாம் யாரும்மா? நீங்களாம் எதுக்கு இங்கே இருக்கீங்க?
நாங்களா? நாங்கள் இருக்க சரி, நீங்கள் யார் டாக்டர்? நீங்கள் எதுக்கு வந்து இவரை பிடிக்கிறீங்க? மந்திரவாதிக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தா?
ஏம்மா நான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் டாக்டருமா, இவன் ஒரு பைத்தியக்காரன், அங்கேருந்து ஓடி வந்துட்டான்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? பைத்தியக்காரனா? நல்லவ மாதிரி பேசினா டாக்டர், மந்திரவாதி மாதிரியே நடிச்சானே.
ஆமாம்மா, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மந்திரவாதி கிட்ட வேலை பார்த்துருக்கான். அங்கே ஏதோ அடிபட்டு லூஸ் ஆனதில் அவன் வந்து மந்திரவாதியாக மாறணும் மாறணும்னு சொல்லிட்டு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலே சுற்றிட்டே இருந்தான். அப்பப்போ இப்படி தான் தப்பிச்சு வெளியில் வந்துடுவான். வெளியில் வந்து எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே தங்கிட்டு இருக்கிறவங்களாம் ஏமாற்றுவான்.
அப்ப அந்த குள்ள கத்திரிக்காவும் பைத்தியம் தானே?
ஆமாம்மா, ரெண்டு பேரும் பைத்தியம்தான். கொஞ்சம் நவருங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும், எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு.
அட பாவிகளா, இவ்வளோ நேரம் நல்லவ மாதிரியே நடிச்சானே. சார் சார் ஒரு நிமிஷம் சார், அவன்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன். இதை மட்டும் கேட்காம போனேன்னா எனக்கு நைட்டு தூக்கமே வராது.
அம்மா, ஏம்மா, என்ன காப்பாத்த போறீங்களாம்மா?
என்னது, காப்பாற்ற போறீங்களாவா? நீ பண்ண விஷயத்துக்கு உன்னை இங்கே கண்டுட்டுட்டமா வெட்டி போட்டுப்பேன். பைத்தியக்காரங்கனால உன்னை சும்மா விடேன். நீ செஞ்சதெல்லாம் நான் மன்னிச்சிடுறல. ஏன் அது என்னதுல ஓச்சம்மா, அந்த ஓச்சம்மாக்கு மட்டும் பதில் தெரியாம உன்னை நான் விட மாட்டேன். யாரிலே அந்த ஓச்சம்மா? எந்த ஊரு சாமியில? நான் அந்த ஒரு மாதிரி ஒரு சாமியை கேள்வியே பட்டதில்லை.
ஓசம்மா சாமியெல்லாம் இல்லைம்மா. ஓசம்மா என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி 2 வருஷம் முன்னாடி செத்து போயிட்டா. அவ நாகமா தான் அப்பப்போ ஓசம்மா ஓசம்மான்னு சொல்லிக்குவேன்.
என்னல சொன்ன? ஓச்சம்மா செத்து போன பொண்டாட்டியா?
ஆமாம்மா, என் பொண்டாட்டி தான்.
அட பாவி பையில, நீ வாச்சம்மா வாச்சம்மான்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு வாரமா டவுட் வந்தது. அந்த வாச்சம்மா உன் பொண்டாட்டி தானா? ஐயோ, பேய் கூட கொஞ்சம் விட்டா குடும்ப நடத்த விட்டுருப்பான் போலயே. பேயெல்லாம் இவ்வளோ நேரம் வாச்சம்மா வாச்சம்மான்னு கூப்பிட்டு இருந்திருக்கான். எடுபட்ட பையா. ஐயா, தயவு செய்து இந்த நாயை கூட்டிட்டு போயிருங்கய்யா. கொஞ்ச நேரத்தில் எனக்கு தலையே கிறுகிறுன்னு சுட்டிருச்சு.
அதாம்மா சொல்றேன், இந்த பைத்தியக்கார பையன்கிட்ட பேசக்கூடாது. தள்ளுங்க தள்ளுங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம், எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு.